அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆல்மோஸ்ட் உறுதி. சீமான் ஒன்றும் அக்மார்க்கு முத்திரை பதித்த சொன்ன சொல் தவறாதவர் அப்படின்ற வார்த்தையெல்லாம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதோ அதை செய்தாக வேண்டும் என்பது நிர்பந்தம், கட்டாயம். செந்தில் பாலாஜி இருந்தா அவருடைய வெற்றி வாய்ப்புக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் வளர்ந்திருக்கிறதா? ஆமா, வளர்ந்திருக்கிறது. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் என் கே மூர்த்தி. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த சேனல் மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக, முற்போக்கு சிந்தனைக்காக, முற்போக்கான கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதற்காக தொடங்கப்பட்ட இந்த சேனல். மக்கள் நலன்தான் இதுல அடிப்படை பேஸ், வேற எதுவும் கிடையாது. அதனால இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஆதரவு மட்டும் எங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்போது தேர்தல் களம், இந்த தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கிறது. ஆனா இப்போதே அதனுடைய அச்சாரங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. இன்னும் சூடு பிடிக்கல. மிக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய திமுக கூட்டணி அப்படியே வலுவாக இருக்கிறது. அண்ணா திமுக கூட்டணி, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆல்மோஸ்ட் இப்ப உறுதி அப்படின்னு தான் அந்த கட்டத்தில் தான் இருக்குது. நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் இன்று அதனுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் நடந்து வருகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல அவர்கள் திமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியையும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவருடைய கட்சியினுடைய கொள்கையினுடைய நிலைப்பாடு தொடர்ந்து செய்யட்டும். அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஆயத்த பணிகளில அவர்களும் முன்னெடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். நான்காவதாக நாம் தமிழர் கட்சி ஒரு தனித்து அமைதியாக இருக்கிறது. அவர்கள் தனித்து களம் காணப்போகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அது கடைசி நேரத்துல இப்போது அவர்கள் BJPயினுடைய சாயல்ல வந்துட்டதுனால கடைசி நேரத்துல BJPக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழல் கூட உருவாகலாம் அப்படின்னு தான் BJP அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழல் உருவாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒன்றும் அக்மார்க்கு முத்திரை பதித்த சொன்ன சொல் தவறாதவர் அப்படின்ற வார்த்தையெல்லாம் கிடையாது. ஒரு காலகட்டத்துல யார பாத்திரா சொன்ன சங்கின்னு சங்கி பயல்களை, நானாடா சங்கி, யார பாத்திரா சொன்ன சங்கி அப்படின்னு சொல்லி வீர முழக்கமிட்ட சீமான் நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து விட்டு வெளியே வரும்போது சங்கி என்றால் சக தோழன், நண்பன் அப்படி ஒரு டைலாக்க பேசி சங்கிக்கு புது விளக்கம் கொடுத்த உலகத்திலே முதல் நபர் சீமானா தான் இருக்க முடியும். அதற்கு அடுத்தது அவரு பாரதிய ஜனதா கட்சியே முழுமையாக ஆதரிக்க அவர் தயாராயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் இடையில அவர் மீது விஜயலட்சுமி போட்ட வழக்கு அது உச்ச நீதிமன்றம் வரலும் டெல்லி வரலும் போயிடுச்சு. அங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவில் தான் அந்த கேஸ் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அது எப்போது வேண்டுமானாலும் தூசு தட்டப்படலாம். எப்போதுமே டெல்லியில ஒரு பாலிசி வச்சிருக்காங்க, அமலாக்கத்துறை ரைடு அடிப்பாங்க. இந்த ரைடு அடிச்சாங்கன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் சம்மந்தி வீட்டுல ஒரு ரைடு அடிச்சு போதுமான அளவுக்கு ஆதாரங்களை திரட்டி கையில வச்சுக்கிட்டு அதிமுகவை பணிய வைக்கிறாங்க. சீமான் மீது இருக்கக்கூடிய வழக்கை உச்ச நீதிமன்றம் வரலும் கொண்டுட்டு போயிட்டு இப்ப BJP கையில அந்த வழக்கு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதோ அதை செய்தாக வேண்டும், அதற்கு தலையாட்டியா பொம்மையாக மாற வேண்டும் என்பது நிர்பந்தம், கட்டாயம் அந்த இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டது. இந்த நிலையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது திமுக, திமுகவினுடைய கூட்டணி மட்டும்தான் அந்த நிலையில இருக்கிறது ஒழிய மற்ற எல்லாருமே நீங்க ஓரணியில திரண்டுட்டாங்க, எல்லாருமே சோட போயிட்டாங்க. எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவுல தான் அவர்கள் நகரவே இருக்கிறது, வேற வழி இல்லை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த தேர்தல் களம் நம்ம முழுமையா ஆய்வு பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை ஜெயலலிதா மறந்த பின்பு சசிகலாவை தூக்கி சிறையில வைத்தது, டிடிவி தினகரனை தூக்கி சிறையில வைத்தது. அப்ப முக்குலத்தோர் சமுதாயம் தமிழ்நாட்டுல ஆக சிறந்த மிக பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த சமுதாயத்துக்கு பாதுகாப்போடு இருந்த ஒரு கட்சி அதிமுக. அந்த சமுதாயத்துக்கு அதிமுக பாதுகாப்பா இருந்தது, அதிமுகவிற்கு அந்த சமுதாயம் பக்கபலமாக இருந்தது. இன்னைக்கு BJP திட்டமிட்டு அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய அதிமுகவுக்கும் பெரும் இடைவெளியை உருவாக்கி வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் அவர்கள் திட்டமிட்டு செஞ்சது அது. இப்ப மீண்டும் தூசு தட்டி சசிகலா அம்மையாரை கட்சிக்குள்ள கொண்டுட்டு வந்தா சசிகலா அம்மையாருக்கு என்ன பதவி கொடுத்துட முடியும்? சசிகலா அம்மையார் பார்க்காத அதிகாரத்தை இவர்களால் கொடுத்துட முடியுமா? பொதுச் செயலாளர் பதவியை எடப்பாடி பழனிசாமி சசிகலா அம்மையாருக்கு கொடுத்து விடுவாரா? மாட்டார். கட்டாயம் அதுக்கு சாத்தியம் இல்லை. டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் எந்த நிலையில கட்சிக்குள்ள கொண்டு வர போறாங்க, என்ன இடத்தை கொடுக்க போறாங்க? ஆக முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சியினுடைய கூட்டணியில இந்த டெல்டா மாவட்டங்கள் கிருஷ்ணகிரியிலிருந்து செங்கல்பட்டு வரை ஓரளவு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பிப்டி பிப்டி இப்போது வரை அவங்களுக்கான பலம் இருக்கு. பிப்டி பிப்டியே அடிப்பாங்க, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம இங்க வந்து மீண்டும் ஒரு முறை பதிவு செய்யணும். பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் வளர்ந்திருக்கிறதா? ஆமா, வளர்ந்திருக்கிறது. சாதாரணமான கிராமங்கள், குக்கிராமங்கள் வரை, நகரம் குக்கிராமம் வரை ஒரு ஊர்ல ஒரு ஆளாவது ரெண்டு ஆளாவது கொடி பிடிக்கிறதுக்கான ஆட்கள் இருக்காங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சியை குறைத்து மதிப்பிட முடியாது. குறிப்பாக கொங்கு மண்டலத்துல அவர்கள் நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதனாலதான் கோயம்புத்தூர்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை இரண்டாவது இடத்தை பிடித்தார். சுமார் நாலரை லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார். அது ஒண்ணும் லேசான வாக்கு அப்படின்னு சொல்லி நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அவர்களும் ஏழு எட்டு சதவீத வாக்கு வங்கியை வைத்திருக்கிறார்கள். அதில் மாற்று கருத்து கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐந்து சதவீத வாக்கு வங்கி நிரந்தரமானது. அதிமுகவிற்கு இருபது சதவீத வாக்கு வங்கி இப்போது நிரந்தரமாக இருக்கிறது. ஏறத்தாழ அவர்கள் இப்போது ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வங்கி அவர்கள் கையில இருக்கிறது. அது முப்பத்தி அஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதமாக கிட்ட நெருங்கினால் மட்டும்தான் அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனால் ஆட்சியை பிடிக்கிற அளவிற்கு அவர்கள் இப்போது தன்னுடைய வியூகத்தை வகுக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் செந்தில் பாலாஜி அவர்கள் குறிவைக்கிறார்கள். கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜி இருந்தா அவருடைய வெற்றி வாய்ப்புக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்பதை அவர்களுக்கு நன்கு தெரியும். அதனாலதான் கொங்கு பகுதியில வெற்றி பெற வேண்டும் என்ற கொங்கு பகுதியில் தான் அவர்களுக்கு பலமான வெற்றி அமையும். அதிமுக பாஜக கூட்டணிக்கு கொங்கு மண்டலத்துலதான் ஒரு நல்ல செல்வாக்கு பலம் இருக்கிறது. அப்ப அங்க செந்தில் பாலாஜியை விட்டு வைத்திருந்தால் அவர்களுடைய வெற்றியை பாதிக்கும். அதனாலதான் மீண்டும் செந்தில் பாலாஜியை குறித்து அவர்கள் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், நீதிமன்றத்தை நாடி அவரை மீண்டும் சிறையில் அடைக்கணும் அப்படின்ற குறிவைக்கப்படுகிறார். இது எல்லோருக்கும் தெரியும். இந்த ஒரு கணிசமான இந்த பகுதி தான். ஆனா முக்குலத்தோர் பகுதியில் இருக்கக்கூடிய ஓட் பேங்க் எல்லாமே அதிமுக இருந்து கைவிட்டு போய்விட்டது. அது எல்லாம் இப்ப திமுகவுக்கு வர ஆரம்பிச்சு விட்டது. இப்ப அந்த ஓட் பேங்க் எல்லாமே திமுக அறுவடை பார்க்க ஆரம்பிட்டாங்க. அந்த ஓட் பேங்க் எல்லாம் இப்ப திமுக கைவசம் வந்துருச்சு. இந்த நிலையில தன்னை திமுக திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் தங்களை முழுமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் அவர்கள் நிதானம் இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். ரொம்ப தெனாவட்டா மீண்டும் நாம தான் ஆட்சிக்கு வந்துருவோம், அவர்களால் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற தெனாவட்டான அந்த நினப்பு திமுக நிர்வாகிகள் மத்தியில் இருக்கிறது. இது மிகவும் ஆபத்தானது. இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சிறுபான்மையினர் வாக்கு வங்கி முழுமையாக இந்த தடவை நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. சிறுபான்மையினர் எல்லாமே சோர்வடைந்திருக்கிறார்கள். அப்படியே முழுமையா திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டணும் அப்படின்ற நிலைமையெல்லாம் இல்லை. சிறுபான்மையினர் சந்தோஷமாக இல்லை. அதுக்கு பாஜகவும் காரணம் தான். ஆனா திமுக அவங்களுக்கு பக்கபலமா நிக்கிற அளவுக்கு நம்பிக்கையான இடத்துல இன்னும் வரல. இன்னும் சிறுபான்மையினர் மக்களுக்கு திமுக நம்பிக்கை ஊட்டணும். இப்பதான் சட்டமன்றத்துல ஒரு முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை கொண்டுட்டு வந்து பாஸ் பண்ணியிருக்காரு மத்திய அரசுக்கு எதிராக. ஆனா இன்னும் நம்பிக்கை ஊட்ட வேண்டிய வேலை பொறுப்பு திமுகவினருக்கு இருக்குது. அதே போன்று திமுக கட்சிக்காரனும் இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்லாம் இல்லை. கட்சிக்காரன்லாம் ரொம்ப வேதனையில இருக்கான், ரொம்ப வருத்தத்துல இருக்கான். அவன்லாம் இப்ப சந்தோஷமா இல்லை. முதல்ல திமுக நிர்வாகிகள் இதை புரிஞ்சுக்கணும். நாம மீண்டும் ஆட்சிக்கு வந்துருவோம் அப்படின்ற தெனாவட்டுல திமுக ஒரு பக்கம் இருக்குது. இதுதான் இன்றைய இருக்கக்கூடிய அரசியல்ல இருக்கக்கூடிய கள நிலவரம். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இருக்கக்கூடிய மைனஸ், இருக்கக்கூடிய சில சர்க்கிள்கள், அதையெல்லாம் திமுக சரி பண்ணணும். அவர்கள் வந்து ஒவ்வொன்னா யாரு அதிமுக கூட்டணி படிப்படியா படிப்படியா தன்னை டெவலப் பண்ணிட்டு வராங்க, முன்னேறிக்கிட்டு வராங்க. ஒன்றுமே இல்ல, திமுகவுக்கு எதிராக களமே கிடையாது அப்படின்னு இருந்த நிலையை தாண்டி இன்னைக்கு அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கூட பேச்சுவார்த்தை நடத்தி அதையும் உறுதிப்படுத்திடுவாங்க.
அதற்கு அடுத்தது கடைசி நேரத்துல நாம் தமிழர் கட்சியை கூட அவர்கள் அந்த கூட்டணியில சேர்க்க வைக்கிறது சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னும் அவர்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு படி முன்னாடி வந்துகிட்டே இருக்காங்க. திமுக இந்த இடத்துல மிகவும் கவனமாகவும், திமுக தலைவர் மிகவும் கவனமா இருக்காரு, எச்சரிக்கையா இருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் மிக நிதானமா நேர்த்தியா இருக்குது. ஆனா அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்கள் எல்லோரும் ரொம்ப தெனாவட்டா இருக்காங்க. தேர்தல் நேரம் தானே, ஒரு சில அமைச்சர்கள் எல்லாம் தேர்தலுக்கு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தா ஓட்டு போட்டு போறோம் அப்படின்ற மாதிரியான நினைப்புல இருக்காங்க. ஒரு விதமான அகந்தை, அந்த அகந்தையில திமுக நிர்வாகிகள் இருக்காங்க. வாக்காளர்களை துச்சமா மதிக்கக்கூடிய நிர்வாகிகள் இருக்காங்க. அவர்கள் எல்லோரும் இந்த தேர்தலில் மிக கவனமா தன்னை மாற்றிக்கொண்டு தேர்தல் பணியில இறங்கணும். இப்போதைக்கு இதுதான் நிலைமை. நன்றி.